மன நிம்மதி வீட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் காசு இருந்து சொத்து சுகம் எது இருந்தும் ஒரு நிம்மதி இல்லை. ஏதாச்சும் ஒரு சு- சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து நிம்மதி இழந்துட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாக இருக்கும் உடம்பு, ஒரு நிம்மதியாக இல்லாமல் ஒரு அவங்களுக்கே வந்து தெரியும் அந்த நிம்மதி இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கே தெரியும். எல்லாமே இருந்து சொந்த பந்தம் பணம் காசு எல்லாமே இருந்து நம்ம வந்து நிம்மதி இழந்து இருப்போம். அது எதனால் வருதுன்னா ஒரு அமானுஷம். அமானுஷம்னா ஒரு எதிர்மறை எண்ணங்கள், அது வந்து ஒரு கெட்ட சேஷ்டை. இது அது இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த மன நிம்மதியை இழந்துருவீங்க. அது வந்து போகணும்னா வீட்டில் வந்து நீங்கள் நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சட்டி பானை விற்கிறாங்க இல்லையா, அந்த கடைக்கு போங்க. போயிட்டு என்ன பண்ணுறீங்க, மண் ஜாடி மண் ஜாடி பூஞ்சாடின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நித்திய கல்யாணி நெட்டில் போட்டிங்கன்னா காமிக்கும். அந்த செடி வந்து சும்மா அதை வேற ஆளை போ பிடிங்க அதை வச்சாலுமே அதை தொழுத்துக்கும். துளசி செடி ஒன்று, த துளசி செடி ஒன்று எடுத்தாந்து வச்சுக்கிங்க. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கருங்கும்மிலின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு கால் கிலோ வாங்கிக்கிங்க. கால் கிலோ வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த ஜாடியில் வந்து ஃபஸ்ட்டு மண்ணை கொட்டிக்கிங்க. பூஞ்சாடியில் மண்ணை கொட்டி அந்த மண் மேலே என்ன பண்ணுறீங்க, இந்த கருங்குமிளத்தில் வந்து உடச்சி, அது ஒரு மண் மாரி தான் ஒரு மாதிரியாக இருக்கும், கருப்பாக ஒரு மண்ணாக இது மாதிரி களிமண் மாதிரி தான் இருக்கும் பார்க்குது. அதை உடச்சி நும்முட்டி அந்த இதில் போட்டு நல்லா கலந்துருங்க. அந்த பூஞ்சாடியில் அந்த மண்ணிலே போட்டு கலந்து கிண்டி எல்லாம் ஒன்றாக்கிடுங்க. ஒன்றாக்கிட்டு இந்த ரெண்டு செடியும் எடுத்து அதில் நட்டுருங்க. கல் உப்பு ஒரு மூணு கல் உப்பு துணுக்கு எடுத்து அதில் போட்டு மண் உள்ளே போட்டுடணும். போட்டு மூடி விட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றினுவாங்க. எல்லாம் வந்து நினச்சிக்கிறாங்க இந்த மன நிம்மதி எங்கே கிடைக்கும், எப்படி நம்ம இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம்னு ஏதோ ஒரு ஏ ஒரு ஏக்கத்தில் இருப்பாங்க. நிம்மதியே இல்லை. இப்போ பேசினே இருப்பாங்க, எனக்கு நிம்மதியே இல்லை, உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்குது, வீட்டுக்கு போனாலும் ஒரு மாதிரியாக இருக்குது, மன நிம்மதி இல்லை. ஒரு வெளியில் போனால் ஒரு ஒரு மாதிரியாக அப்படியே பேச்சு பிறாக்கில் இருந்துட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்தால் ஒரு நிம்மதி இல்லாத இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து அது சரி பண்ணிடும். இந்த நித்திய கல்யாணி, இந்த க இது துளசி செடி நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.